விட்டால் ரயிலை கவிழ்த்திருப்பான். வடக்கனோட ரீல்ஸ் அட்டகாசம் தாங்கல. செல்போன் இல்லாத பகுதி எங்காவது இருக்கா? அப்படி சொன்னால் அப்படி எதுவும் இல்லை என்றுதான் சொல்ல தோன்றும். அந்த அளவுக்கு மொபைல் போன் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது. உலகிலேயே அதிக செல்போன் பயன்படுத்தும் நாடுகளில் சீனா முதல் இடத்திலும் இந்தியா இரண்டாவது இடத்திலும் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றனர். அதிக செல்போன் பயன்படுத்துவதால் எந்த புதிய தொழில்நுட்பம் சந்தைக்கு வந்தாலும் உடனே பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவதில் இந்தியர்கள் முன்னணியில் இருப்பதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தகவல் தொடர்பு சாதனமாக அறிமுகமான இந்த போன் இன்று படம் எடுப்பது முதல் பல் விளக்குவது, மலம் கழிப்பது வரை, வீடியோ எடுப்பது வரை, உணவினை ஆர்டர் செய்வது முதல் உடற்பயிற்சி செயலி வரை, பணம் எடுப்பது முதல் பள்ளி பாடங்களை கற்பது, இன்று மொபைல் போன் இல்லாமல் உலகம் இயங்குவதே இல்லை. தற்பொழுது நாம் இன்ஸ்டா உலகத்தில் இருக்கிறோம் என்ற சொல் வழக்கத்திற்கு வந்துள்ள அளவுக்கு இன்ஸ்டா போஸ்டுகளும் இன்ஸ்டா ரீல்ஸ்களும் தற்பொழுது பிரபலமடைந்துள்ளன. இந்நிலையில் இந்த இன்ஸ்டாவில் மூழ்கி கிடக்கும் இளைஞர்கள், இளம் பெண்கள் தான் தற்போது அதிகமாகியுள்ளனர். அதிலும் சில நேரங்களில் விபரீதமாகவும் போய்விடுகிறது. அப்படிதான் இங்கு ஒருவர் செய்த காரியம் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ரயிலை கவிழ்க்கும் விதமாக தண்டவாளத்தில் பல்வேறு பொருட்களை வைத்து ரீல் செய்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வடக்கனை போலீசார் கைது செய்துள்ளனர். மிதிவண்டி, கற்கள், கேஸ் சிலிண்டர், உயிருள்ள கோழி என அனைத்தையும் தண்டவாளத்தில் வைத்து ரீல் செய்த வடக்கனின் அட்டகாசம் வேற லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்ஸ்டாகிராம் வந்தது முதலே இலசுகளிடையே ரீல்ஸ் மோகம் பற்றி கொண்டது. ஆரம்பத்தில் தனித்திறன்களை வளர்த்து கொள்வதற்கான தளமாக விளங்கிய இன்ஸ்டாகிராம் காலம் கடக்க கடக்க ஆபாச வெப்சைட்டுகளுக்கு இணையாக மாறிவிட்டது என்று சொன்னால் மிகையல்ல. கவர்ச்சி, ஆபாச பேச்சு, இரட்டை அர்த்த வசனங்களுடன் திரைப்பட காட்சிகளை ரீகிரியேட் செய்வது என செய்வதறியாது இலசுகள் ரீல்ஸ் மோகத்தில் சிக்கி தவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதற்கெல்லாம் ஒரு படி மேலாக ரீல்ஸுக்காகவும் செல்ஃபிக்காகவும் உயிரை விட்டவர்களின் பட்டியல் இன்று வரை நீண்டு கொண்டே செல்கின்றன. இப்படி தங்களது உயிரையும் போக்கி பிறரின் உயிருக்கும் கேடு விளைவிக்கும் படுபாதக செயலை இலசுகள் இன்னும் விடுவதாயில்லை. அப்படி ஒருவன்தான் இந்த வடக்கன் குல்சார் ஷேக். உத்தரப்பிரதேசத்தின் கந்த்ராலி கிராமத்தை சேர்ந்த யூடியூபரான குல்சார் ஷேக் தனது யூடியூப் சேனலுக்கு வருமானம் வேண்டும் என்பதற்காக பலரது உயிருக்கு உலை வைக்கும் வகையில் ஈடுபட்டது அவனது வீடியோவின் மூலமாகவே அம்பலமாகியுள்ளது.
ரயில் தண்டவாளத்தில் சில பொருட்களை வைத்தால் என்ன ஆகும் என்பதை வீடியோவாக பதிவு செய்ய ஆசைப்பட்ட குல்சார் மிதிவண்டி, கற்கள், கேஸ் சிலிண்டர், உயிருள்ள கோழி ஆகியவற்றை வைத்தது மட்டுமின்றி அதனை படம் பிடித்து அதனை தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் பகிர்ந்தான். ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் அண்மையில் நடைபெற்ற மனித தவறுகளால் ரயில் விபத்து ஏற்பட்டு கொத்து கொத்தாக உயிர்கள் பலியான நிலையில் ரயில் தண்டவாளத்தில் இதுபோன்ற பொருட்களை வைத்து ரீல்ஸ் செய்த சம்பவம் காண்போரை கதிகலங்க செய்துள்ளது. இந்த வீடியோ போலீசாரின் கவனத்தை எட்டிய நிலையில் போலீசார் அவனை கைது செய்துள்ளனர். இதுபோன்று ரயில் தண்டவாளத்தில் யாரேனும் அசம்பாவிதம் ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டால் நூற்று முப்பத்தி ஒன்பது என்ற செல்போன் எண் மூலம் தகவல் தெரிவிக்கலாம் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது.